கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் 28ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 12ஆம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், மிதுன ராசி, தசமி திதி, தேய்பிறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயுமே விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் அதாவது அதோடைய அதிபதினு சொன்னால் அது செவ்வாய். இன்னொன்று செவ்வாயும் அதே இடத்துல மிதுனத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கிறது. ஆக்சுவலாக சொன்னால் இன்றைய நாள் முழுக்க சந்திர மங்கள யோகம் ஏற்படுகிறது. எவ்வளோ பெரிய யோகம் தெரியுமா? சந்திர மங்கள யோகம் இருந்ததுன்னா நாடாளக்கூடிய அரசாளக்கூடிய பெரிய ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லுவோம். அது மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பொதுவாகவே வெளியூர், வண்டி வாகனங்கள், பொருளாதாரம் இது எல்லாமே இன்றைய நாள் நடக்கக்கூடிய அம்சங்கள் ஏற்படும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேர் இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். நிறைய பேர் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க. சில பேர் வீடு மாறக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு ரொம்ப முக்கியமான மலை பிரதேசங்களுக்கு நீங்கள் பிரயாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மலையப்ப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே குரு உட்கார்ந்துருக்கார். இரண்டாம் இடத்துல செவ்வாய் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறது. பேச்சு திறமை அபாரமாக இருக்கும். தேவையான பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும். எதெல்லாம் விற்று பணம் வரணுமோ அந்த பணம் எல்லாம் இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் உங்கள் பேச்சில் கொஞ்சம் கவனம் காட்டக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான நாள். இன்றைய நாள் தலைமை பதவிகள் உங்களை தேடி வரும். வீடு, மனை, வாகனங்கள், அண்ணன் தம்பி, சகோதரர்கள், சொத்துக்கள், எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருநீல நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் நிறையா நடக்கும். சில பேருக்கு உடம்பு ஹீட் ஆகும், மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு புக்கு, டாக்குமெண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, அக்கௌண்ட்ஸு, கட்டுமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் வந்து நிறைய பேருக்கு வாழ்க்கை துணை ஆணாக இருக்கும்போது அவர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள் அல்லது பிரயாணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே பெண்ணாக இருக்கும் பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நல்லா, அதாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய பிராப்தம் அதிகமாக இருக்கும். டென்ஷன் ப்ரெஷர்லாம் குறைஞ்சிடும். லக்னத்தில் புதன் வக்கரம் பெறும்பொழுது தான் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல சந்திர மங்கள யோகம். Simmam த்துக்கு டாப் கிளாஸான சுச்சுவேஷன். Simmam த்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயத்தில் ஒரு பியூனாக இருந்தால் கூட இன்றைய நாள் உங்களுக்கு ப்ரமோஷன் வரும், பெரிய ஒரு பணம் வரும், மூத்தவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத பலவிதமான பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடிய அற்புதமான நாள். முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், பலவிதமான சங்கடங்கள் நிவர்த்தியாகும். கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நினைத்த காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் என்னென்னா இதில் பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய சங்கடங்கள் இருந்தாலும் நீங்கள் தெய்வத்துக்கிட்ட போய் ஒரு செகண்ட் உட்காந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு செட் ஆகிடும். அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மூகாம்பிகா தேவி பெரிய ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா லக்னம் 5, 9ன்னு சொல்லக்கூடிய ஜென்ம திரிகோணம்னு சொல்லுவோம். அது உங்களுக்கு சூப்பராக செட் ஆகிருக்கிறது. அதுவும் இன்றைய நாள் வந்து மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வந்து உங்களுக்கு பரிபூர்ணமான அனுகிரக கட்டாட்சத்தை கொடுத்துட்டுருக்காரு. நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, ஏது செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, மின்னல் வேகத்தில் நடக்கும். அதுவும் செவ்வாய் சந்திரன் சேரும் பொழுது சந்திர மங்கள யோகம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் பொழுது எந்த காரியமுமே உங்களுக்கு தடையின்றி நடக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி.
வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அவசரப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, கோபதாபங்களை கம்மி பண்ணிக்கணும். ரொம்ப முக்கியமாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மொபைலு, டாக்குமெண்டேஷன், எழுத்து இந்த மாதிரி விஷயங்களில் பிழை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து மொபைல் ஏதாவது இல்லைன்னா அடாப்டரு இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது கொஞ்சம் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி புதுசு மாற்றுற மாதிரி கூட வரலாம். ரொம்ப முக்கியமாக வண்டி வாகனங்களில் சூட்டுக்காயங்கள் எல்லாம் பார்த்துக்கணும். ஆன்லைனில் தவற விட்டு செலவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஸ்ரீரங்கத்தில் முனீந்திர தீர்த்தர் அப்படின்னு ஒரு சுவாமிகள் பிருந்தாவனம் இருக்கிறது. ஸோ அவரை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். ராசியா நிறம் பிரவுன் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருக்கு. சந்திர மங்கள யோகம் ஏற்படுகிறது. புது வியாபாரத்தில் சரியான ஏற்றம் கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். வீடு, மனை, வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பெரிய சாதனையாளர்களாக மாறக்கூடிய பிராப்தம். கோட்டை மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், அண்ணன் தம்பி சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் கையெடுத்து பார்க்கும் பொழுது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். கண்டிப்பாக விவாதங்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள்லாம் கம்மி பண்ணிக்கணும். வயிறு உஷ்ணம் அதிகரிக்கும். இளநீர் குடிப்பது ஏற்றத்தை கொடுக்கும். யாரையும் யாருக்காகவும் பகச்சிக்காதீங்க. அதுவும் ரொம்ப முக்கியமாக வீட்டில் அதாவது விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத செலவும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திர மங்கள யோகம் ஏற்படுகிறது. வீடு, மனை, சொத்துக்கள், பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் இன்றைய நாள்லேருந்து எடுத்துக்கலாம், ஒரு 15 நாள் கொஞ்சம் உடம்பு ஹீட் அதிகரிக்கும். இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்லக்கூடிய மங்கி பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் கும்பத்துக்காரங்களுக்கு, Thulam ராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் கொஞ்சம் அது எஃபெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா இளநீர் குடிங்க. ஃபஸ்ட்டு விஷயம். இன்றைய நாள்லேருந்து ஒரு மாதத்துக்கு இதெல்லாம் பார்த்துக்குங்க. நான் 3ஆம் இடத்துல பொதுவாக சந்திர மங்கள யோகம் ஏற்படும் பொழுது காலபுருஷனுக்கு 3, உங்கள் ராசி லக்னத்துலேருந்து வாங்கும்போது 5ஆம் இடத்துல ஏற்படுறது. லக்னத்தில் சனி வக்கரம் பெறுறதுனால ரொம்ப முக்கியமாக தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய், இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அடுத்த ஒரு மாதத்துக்கு. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறையா பேருக்கு தனப்பிராப்தங்கள் நினைத்தது கை கூடக்கூடிய அற்புதமான நாள். வள்ளி தேவானை சமேத முருகப்பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம், வீட்டில் பெரியவங்க இருந்தீங்கன்னா பிபி டேப்லெட்லாம் கரெக்டாக எடுத்துக்கங்க. ரெண்டாவது, எந்த காலகட்டத்திலையுமே வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் தண்ணீர் சம்பந்தப்பட்ட உபாதைகள், இடமாற்றம், மனது மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை கூட சந்தோஷத்தை அளிக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு இன்வால்மெண்ட்டில் நீங்கள் இருந்துகிட்டே இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு கேட்டால் அதில் நம்பர் 1 Simmam தான், நம்பர் 2 Dhanushu, நம்பர் 3 Mesham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, மனசாந்தியோடு நீங்கள் இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணுகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.